என என்ன செய்தாய் வேங்குழலே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே, நாளும் சுகநாதம் தந்து அனல் மெழுகா இந்த இளமனம் இழகிடவே.
ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னம் யாழ்ப்பாணத்துல Yaal isai magudam என்ற ஒரு பாடல் போட்டி நடந்தது. எங்கட ஈழத்துல, அதுவும் யாழ்ப்பாணத்துல இப்படியான பாடல் போட்டிகள் நடக்கிறதுன்றது இசைத்துறையில வெளிவர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுற கலைஞர்களுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். ஏன்னு சொன்னா சாதாரணமா நாங்க வெளியில வரணும்னு சொன்னா சீ தமிழுக்கோ விஜய் டிவிக்கோ போகணும்னு சொல்லித்தான்.
நான் வந்து சாந்தியர் மட பன்னிசை போட்டியில தான் முதலாவதா வந்து பங்கு பெற்றி ஆறு வயசுல பங்கு பெற்றி முதலாம் இடம் பெற்றேன்.
ம்
நான். எனக்கு பிடிச்சது வந்து ஸ்ரீராம பிடிக்கும்.
சிரி சிரிக்காம இருக்கு.
ஆனால் ரோல் மாடல்னு சொல்றது என் அம்மாவை. நான் வந்து அகாடமிக் ஒரு லெக்சரராக வரணும்னு ஆசைப்படுறேன்.
எதிர்காலத்துல நாங்க உங்களை ஒரு விஜய் டிவிலயோ இல்லாட்டி கூட Zee tamilல நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாடல் போட்டியிலேயோ உங்களை எதிர்பார்க்கலாம். இல்ல அதுக்கு போற
ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறே, வீதி மாறலாம் உன் பாடலில் ஸ்ருதி மாறக்கூடுமா. ரெண்டாயிரத்தி பதினேழும் பதினாறுலையும் தமிழ் சங்கத்தில் நேஷனல் ஃபர்ஸ்ட் இருக்குது.
ம்
மற்றது போன வருஷம் வந்து இளம்பாடகர் யூத் யூத் கவுன்சிலால் நடத்தின போட்டியில் ஃபர்ஸ்ட் இருந்தது.
ம்
மற்றது எனக்கு வந்து சித் ஸ்ரீராமோட பாட்டு நிறைய பிடிக்கும். அதனால் அவரோட பாடணும்னு ஒரு ஆசை இருக்கு.
ம்
தங்கத்தாமரை மலர்ந்த பின்பு மூடுமா, பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமா, மலர்கணை பாயாதோ மது குடம் சாயாதோ, மலர்கணை பாயாதோ மது குடம் சாயாதோ, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடகி ஒருத்தரை இந்த காணொலி மூலம் அறிமுகப்படுத்த போறோம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னம் யாழ்ப்பாணத்துல Yaal isai magudam என்ற ஒரு பாடல் போட்டி நடந்தது. King of boys music band அண்ணன் எஸ் கஜீபன் அவர்களுடைய ஏற்பாட்டுல இந்த பாடல் போட்டி நடந்தது. கிட்டத்தட்ட பல மாதங்களாக இதுக்குரிய பாடல் ஒவ்வொரு சுற்றுக்களாக போட்டி நடைபெற்று இரண்டு நாட்களுக்கு முன்னம் இறுதிப் போட்டி நடைபெற்றது. அந்த இறுதிப் போட்டியில முதலாம் இடம் பெற்றுக்கொண்ட தங்கையை தான் சந்திக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். தங்கச்சி தான் சந்தித்து தங்கச்சிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். அதோட அதோட தங்கையின் குரல்ல நிறைய பாடல்களையும் கேட்க போறோம். சரி வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம Ceylon Jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மதுவந்தி, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்க. முதல் வாழ்த்துக்கள்.
Thank you
இந்த பாடல் போட்டியில முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
thank you.
உண்மையாவே ஆஹ் எங்கட ஈழத்துல யாழ்ப்பாணத்துல இருந்து தங்கை Kilmisha Zee tamil க்கு போய் டைட்டில் வின்னர் ஆனதுக்கு பிறகு வந்து இங்க இருக்கக்கூடிய அது இசைத்துறையாக இருக்கட்டும், ஏனைய கலைகளாக இருக்கட்டும், அவர்களுக்குரிய ஆர்வம் இல்லை நாங்களும் வெளியில போகணும் தெரியணும்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி வைக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதா இருந்தது. அது அடிப்படையில முதலாவது ஒரு இசைக்கலைஞர்களை, அதாவது பாடகர்களை தெரிவு செய்வதற்காக அதன் கஜிமன் அவர்களுடைய முயற்சி வெற்றி அளித்திருக்கிறது. அதனுடைய வெற்றியாளரை தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். எப்படி இருந்தது நீங்க அந்த முதலாவது இடத்தை பெற்றோன்னே உங்களுக்கு அந்த உணர்வு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்
அது கட்டாயம் எனக்கு அது வேணுமென்று இருந்தது. கஷ்டப்பட்டு அது அம்மாவும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண முடியாது. அது கட்டாயம் எனக்கு அது அடிவணுன்ற ஒரு இது இருந்தபடியா சந்தோஷமா இருந்தது நிறைய.
ம் சந்தோஷமா இருந்தது. தங்கையின் முதலாவது பாடலை ஆஹ் நாங்க கேட்டு நாங்களும் அந்த ப்ரோக்ராம் என்றாங்க. நான் அந்த பாட்டு முடிஞ்ச உடனே தங்கச்சி வரைக்கும் சொல்லிட்டேன், நீங்க தான் கரெக்டாக வின் பண்ணுவீங்க. அது அது மாதிரியே நடந்துட்டுது. நீங்கள் பாடைக்கு எனக்கு தெரிஞ்சது, நீங்க அந்த போட்டிக்காக மட்டும் இல்லை, நீங்க முதலே நிறைய போட்டிகள்ல பங்கு பெற்றி இருக்கணும்னு சொல்லி நீங்க அதுக்கு முதல் பங்கு பெற்றி இருக்கிறீங்களா என்ன மாதிரி? அதெல்லாம்
ஓ, நான் போட்டியில பங்கு பெற்றி இருக்கிறேன்.
என்னென்ன போட்டிகள்ல பங்கு பெற்றி இருக்கிறீங்க?
கூடுதலாக கர்நாடக சங்கீத இசை போட்டிகளில் தான் ஸ்கூல் வழியாகவும் வேறு வழியாகவும் பங்கு பெற்றி இருக்கிறேன்.
ம் பங்கு பெற்றி இருக்கிறீங்க. சரி, அந்த ஸ்டேஜ்ல நிக்க பயமா இருந்ததா என்ன மாதிரி உங்களுக்கு?
தொடக்கத்தில் கொஞ்சம் பயமா இருந்தது.
ம்
ரெண்டாவது பாட்டு பாடிக்க ஓகே இருந்தது.
சரி, அந்த நீங்க பாடின அந்த முதலாவது பாட்டை ஒரு சரணம் மட்டும் உங்களுக்காக பாடி காட்டணும்.
என என்ன செய்தாய் வேங்குழலே, என என்ன செய்தாய் வேங்குழலே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே, நாளும் சுகநாதம் தந்து அனல் மெழுகா இந்த இளமனம் இழகிடவே என என்ன செய்தாய் வேங்குழலே. ஏ
நன்றி, நல்லா இருந்தது உண்மையாவே. அந்த நாங்க அந்த பாடல் போட்டியில பாய்க்கு இப்ப அந்த உங்களோட பாட்டை கேட்டோன்னே ஒரு மெய்சிலிப்பா போயிட்டுது, நல்லா இருந்தது. ஏன்னா கர்நாடக சங்கீத முறையில் அமைந்த ஒரு பாடல். நீங்க இப்ப என்ன செய்யறீங்க? படிக்கிறீங்களா, என்ன செய்யறீங்க?
ஓ, இந்த முறை ஓஎல் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறேன். இப்ப
ஆஹ் இப்ப இன்றைக்கு தொடங்கின எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறீங்க.
எழுதி கொண்டிருக்கிறேன்.
உங்களுடைய முதலாவது பாடம் சமயம் எப்படி நல்லா இருந்தோ?
ஓ, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, உங்களுக்கு இந்த இசை என்றா பாடல் என்றா எப்படி உங்களுக்கு இதுல ஆர்வம் வந்தது?
சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து என்னை வந்து பாட்டில் கூடவா வந்து ஃபோர்ஸ் பண்ணி அங்கே நிறைய இது எஃபோர்ட் கொடுத்து என்னை வந்து பாட்டில் வந்து நிறைய இது செய்ய வச்சிருக்கணும். அதனால சின்ன வயசுலேருந்து எனக்கு பாட்டு பிடிக்கும்.
ம்
அதனால அப்படியே போய்கொண்டிருக்கிறேன் பாட்டிலேயே.
அப்ப அந்த சின்ன வயசுலேயே ஏற்பட்ட அந்த ஆர்வத்தால தான் அப்படியே தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்க. பாடசாலை காலகட்டங்கள்ல இப்ப நீங்க படிச்சு கொண்டு இருக்கிறீங்க. பாடசாலையில ஆஹ் ஆசிரியர்கள் என்ன சொல்வார்கள்? இப்ப நீங்க அந்த பாடல் போட்டிக்கெல்லாம் போயிருப்பீங்க தானே, ஒவ்வொரு வலய மட்டம் கோட்டை மட்டம் மட்டும் போவீங்க தானே, அப்ப எல்லாம் எப்படியான ஒத்துழைப்பை ஆசிரியர்கள் வழங்கி கொண்டிருக்கீங்க?
நிறைய ஆசிரியர்கள் நல்ல ஒத்துழைப்பை வழங்கினோம்.
ம்
சில பேரில் சில வேளைகளில் வகுப்பு கட் பண்ணால் சில வேளை அப்படி பிரச்சனை வரும். மற்றபடி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறது.
இப்போ சப்போர்ட் பண்ண உங்களுக்கு இசைத்துறையில பயணம் செய்யறது விருப்பமா, இல்லாட்டிக்கு வேற ஏதாவது துறையில ஆர்வம் இருக்குதா?
இசைத்துறையில் பயணிக்கிறது.
இசைத்துறையில தான் இப்ப படிக்கிறது, இசை சம்பந்தமா தான் படிக்கிற ஆர்வம் இருக்கு உங்களுக்கு. சரி, உங்களுக்கு இப்ப எதிர்காலத்துல நாங்க உங்களை ஒரு விஜய் டிவிலயோ இல்லாட்டிக்கு கூட Zee tamilல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாடல் போட்டியிலேயோ உங்களை எதிர்பார்க்கலாமா, இல்லை அதுக்கு போற ஐடியாக்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இப்போ படித்து முடிய போகிறதுக்கு ஐடியா இருக்குது.
ஆஹ் இளவேலை எல்லாம் முடிச்ச பிறகுதான் போறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த இறுதி போட்டியில நீங்க முதலாவது பாடின பாடல் கர்நாடக சங்கீத முறையில அமைந்த ஒரு பாடல், மிக கடினமான ஒரு பாடல். என்னதுக்காக அதை தெரிவு செய்து பாடினீங்க?
அது கொஞ்சம் கூட கஷ்டமான பாட்டு.
ம்
அப்படி கஷ்டமான பாட்டு தெரிவு செய்கிறது வந்து ஃபைனலில் வின் பண்ணது கொஞ்சம் கூட சான்ஸ் இருக்கிறபடியால் அதை நான் செலக்ட் பண்ணி பாடினேன்.
அதை தெரிவு செய்து பாடினீங்க. எவ்வளவு எவ்வளவு நாட்களா அதுக்குரிய ரிஹர்சல் அப்படி பார்த்தீங்க, பாடி பழகினீங்க?
ரெண்டு கிழமைக்கு மேலே.
ரெண்டு கிழமைக்கு மேல அதை பாடி பழகி இருக்கிறீங்க. சரி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா உங்களோட இசைத்துறை சார்ந்து முதலாவது மேடை ஏறிய அனுபவம் அல்லது அந்த ஞாபகங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
நான் வந்து சாந்தியர் மட பன்னிசை போட்டியில தான் முதலாவதாக வந்து பங்கு பெற்றி ஆறு வயசுல பங்கு பெற்றி முதலாம் இடம் பெற்றேன் நான்.
ம் ஆஹ் நீ ஆக சிறு வயதுன்றபடி அது இந்த மேடை பயம் அது எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி எங்களுக்கு கடை ஞாபகம் இருக்காது.
தெரியாது.
சரி, இப்ப நீங்கள் எங்களுக்காக இன்னொரு அழகான பாடல் ஒன்று பாடி காட்டலும்.
அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா, பருவங்களும் நிறம் மாறலாம், நம் பாசம் மாறுமா, ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறே, வீதி மாறலாம் உன் பாடலில் ஸ்ருதி மாறக்கூடுமா, நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா, இதோ இதோ என் பல்லவி.
எஸ்பிபி அவர்கள் பாடிய ஒரு அழகான பாடல். உங்களுக்கு எந்த பாடகர் உங்களுக்கு பிடிக்கும், இல்லை யார் ரோல் மாடலா இருக்கணும் இந்த துறையில உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சது வந்து சித் ஸ்ரீராம பிடிக்கும்.
சிட் சிரிக்காம இருக்கு. ஆ ஆ ரோல் மாடல் அம்மாவும் சங்கீதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம்.
ஆனால் ரோல் மாடல்னு சொல்கிறது என் அம்மாவை. அம்மா ஓ அம்மா பாடுறவ, அம்மா சங்கீதம் படித்தவ.
ஆ பாரு. சரி, அப்ப உங்களோட இந்த வளர்ச்சிக்கு காரணம் முழுக்க முழுக்க அம்மா தான்.
அம்மா.
உண்மையாவே எங்கட ஈழத்துல, அதுவும் யாழ்ப்பாணத்துல இப்படியான பாடல் போட்டிகள் நடக்கிறதுன்றது இசைத்துறையில வெளிவர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுற கலைஞர்களுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். ஏன்னு சொன்னா சாதாரணமா நாங்க வெளியில வரணும்னு சொன்னா Zee Tamilக்கோ விஜய் டிவிக்கோ போகணும்னு சொல்லித்தான் பொதுவா பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கனவு, ஆசை, லட்சியம். வேண்டாம், அந்த ஒரு இடத்துக்கு போனா உலகறிய வாய்ப்பு இருக்கு, எங்களுக்குரிய களமும் சந்தர்ப்பமும் நிறையவே கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்கட இடத்துல இப்படியான ஒரு பாடல் போட்டியை வச்சு இதுக்குள்ள இருக்கக்கூடிய கலைஞர்களை நாங்க தெரிவு செய்து அதுக்கு பிறகு படிப்படியா இவர்களை நாங்க அடுத்த கட்டத்துக்கு நோக்கி வளர்த்து சென்றதுக்குரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் இந்த இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கும். அந்த இந்த பாடல் போட்டியை நடத்திய அந்த குழுவுக்கு, அதாவது எங்களுடைய கஜீபண்ணா சார்ந்திருக்கக்கூடிய குழுவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த இசைத்துறையில ஆஹ் உங்களுக்கு என்ன இலக்கு இருக்கு, என்ன லட்சியம் இருக்கு இந்த இசைத்துறையில?
நான் வந்து அகாடமிக் போய் ஒரு லெக்சரராக வரணும்னு ஆசைப்படுறேன்.
இசைத்துறை சார்ந்து ஒரு பேராசிரியரா ஆஹ் விரிவுரையாளரா வரணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க.
ம்.
சரி, இப்ப உங்களுக்கு பிடித்த பாடல் உண்டு, உங்களுக்கு என்ன பாடல் பிடிக்கும், அதை எங்களுக்கு பாடி காட்டலுவா?
தங்கத்தாமரை மலர்ந்த பின்பு மூடுமா, பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமா, மலர்கணை பாயாதோ மது குடம் சாயாதோ, மலர்கணை பாயாதோ மது குடம் சாயாதோ, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, மழைக்காமன் காட்டினில் பெய்யும் காலம் அம்மா, பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம்.
உண்மையாவே ஒரு அழகான பாடல், அது அழகா பாடி இருக்கிறீங்க, நன்றி தங்கச்சி. இப்ப நீங்கள் என்னென்ன விருதுகள் எல்லாம் இந்த இசைத்துறை சார்ந்து பெற்றிருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினேழும் பதினாறுலையும் தமிழ் சங்கத்தில் நேஷனல் ஃபர்ஸ்ட் இருக்குது.
ம்
மற்றது போன வருஷம் வந்து இளம்பாடகர் யூத் யூத் கவுன்சிலால் நடத்தின போட்டியில் ஃபர்ஸ்ட் இருந்தது.
ம்
மற்றது தில்லானா போட்டியும் நேஷனலுக்கு போயினார்.
இப்ப முக்கியமான விருதுகளை இப்ப சொல்லியிருக்கீங்க. இதை விட வேறு வேறு போட்டி நிகழ்வுகளிலேயும் பங்கு பெற்றிருக்கிறீங்க. சரி, இப்ப உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி. சில நேரம் உங்களுக்கு ஒரு விருப்பம், ஒரு ஆசை இருக்கலாம். ஆஹ் இப்ப ஒரு முக்கியமான ஒரு பாடகரோட நான் எதிர்காலத்துல சேர்ந்து பாடினா நல்லா இருக்கும் என்று சொல்லி நீங்க அப்படி ஏதாவது ஆசை இருக்கா? அப்படி இருந்தா நீங்க எந்த பாடகரோட பாடணும் என்று நீங்க ஆசைப்படுவீங்க?
எல்லாருக்குமே இருக்கு இருக்கக்கூடிய ஆசை தான். நான் இவரோட பாடினா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், பிடிக்கும், இல்லை இவரை பிடிக்கும் அந்த மாதிரி.
எனக்கு வந்து சித் ஸ்ரீராமோட பாட்டு நிறைய பிடிக்கும்.
ம்
அதனால அவரோட பாடணும்னு ஒரு ஆசை இருக்கு.
ம். சரி, விரைவில் அது எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
அவரோட பாட்டு.
உண்மையாவே நிறைய திறமையோடு இருக்கக்கூடிய கலைஞர்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். அப்படியான ஒரு தங்கச்சியை தான் நாங்கள் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறோம். உண்மையாவே உங்களோட நீங்கள் பாடைக்க அதை கேட்டுக்கொண்டிருக்கே எங்களுக்கு ஆசையாக இருக்குது. நிச்சயம் அப்படியான உங்களோட கனவுகள் எல்லாமே நனவாகணும்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்கிறோம். நீங்கள் இது வரைக்கும் நிறைய போட்டிகளில் பங்கு பெற்றி இருக்கிறீங்க. ஏதாவது போட்டியில மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தா அதை எங்களோட பகிர்ந்து கொள்ளலுமா? ம்
நான் முதல் முதல்ல வந்து போ பங்கு பெற்றின ரெண்டாயிரத்தி பதினாறு பங்கு பெற்றின தமிழ்ச்சங்க போட்டியில் நான் தான் வயசு குறைஞ்ச பிரிவு, நாலாம் நாலாம் ஆண்டு தொடக்கம் ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் நடந்தது.
ம்
நான் அதில் நாலாம் ஆண்டில் வந்து பங்கு பெற்றினான்.
ம் ம்
அப்போக்கே நான் நினைக்கல எனக்கு அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்குமெண்டு. அப்போ அதில் தான் நான் வந்து அழுது அப்படி செய்தனால எனக்கு அது மறக்க முடியாத சம்பவம் இருந்தது.
அது என்ன போட்டி அது? நீங்கள் தமிழ் சங்கத்தை பன்னிசை போட்டி தேவாரமா?
தமிழ் சங்கம் பன்னிச போட்டி,
என்ன தேவாரம் படிச்சீங்க?
மாதர் மடப்படி.
அதுல ஒரு ரெண்டு வரி எங்களுக்காக.
ம் மாதர் மடப்பிடியும் மாதர் மட பிடியும் மாதர் மட பிடியும் மட அன்னமும் அன்னதோ நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடையுடை மலை மகள் துணையென மகள்வர்.
இந்த ராகத்துல படிச்சு நான் இன்றைக்கு தான் இந்த தேவாரத்தை இன்றைக்கு இன்றைக்கு தான் முதல் முறையா கேட்கிறேன். நல்லா இருந்தது தங்கச்சி. இப்ப உங்களுக்கு கிடைத்த முக்கியமான விருதுகள், நான் நேற்று முதல் நாள் நடந்த அந்த போட்டியிலேயும் தந்த விருதுகள், அதை பார்ப்போமா நாங்கள்? சரி, பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடியது தங்கைக்கு கிடைத்த விருதுகள். இதை விட நிறைய விருதுகள் இருக்கு. இப்போ முக்கியமானதை மட்டும் நாங்கள் இதில் எடுத்து வைத்திருக்கிறோம். இது வந்து நேஷனல் யூத் சர்வீஸ் கவுன்சிலால் நடத்தப்பெற்ற national youth award youth singer Tamil medium first place அதுக்காக கிடைக்கப்பட்டது. இது வந்து நேற்றைய தினம் நடைபெற்ற Yazh king of boys music man, அந்த Yaal isai magudam, அதுக்குரிய முதலாம் இடத்தை பெற்றுக் கொடுத்ததற்கான விருது இது. ஏனைய விருதுகள் முக்கியமானது தங்கிட்டே இருக்குது.
இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த தமிழ்ச்சங்க போட்டியில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடைச்சதுக்காக வந்தது.
ம்
இது இந்த மெடல் வந்து திருக்குறள் போட்டியில் உலக இளையோர் திருக்குறள் மன்றத்தால் நடத்தப்பட்ட போட்டிக்கும், இது மாகாண கல்வி திணைக்களத்தால் நடத்தப்பட்ட போட்டியில மாகாண மட்டத்தில் வந்ததுக்கும், இது தமிழ் சங்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்ததுக்கும், இது யாழ்ப்பாண பெட்டகத்தில் நடந்த ஒரு போட்டிக்காகவும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்ததுக்காகவும் தந்தது.
உண்மையாவே இதெல்லாமே எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அடையாளங்கள், எங்களுக்குண்டா தங்கச்சி கிடைத்திருக்கக்கூடிய அடையாளங்கள். என்னன்னு சொன்னா ஒவ்வொரு போட்டியிலையும் நாங்கள் பங்கு பெற்றதற்குரிய ஒரு அங்கீகாரமா இந்த விருதுகளை நாங்கள் எல்லாமே பார்க்கலாம். இப்படியான பல திறமைகளை கொண்ட ஆஹ் கலைஞர்கள், தம்பி தங்கையர்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே மிரிக்கினம். ஆஹ் நீங்களெல்லாம் அங்கேதான் இருந்தீங்கள் என்று மாதிரி கேட்கிற மாதிரி தான் தங்கச்சியின் அந்த திறமையும் இருக்கு, பாடல் திறமையும் இருக்கு. அதை நாங்கள் நேற்று ரெண்டு பாட்டை பார்த்ததை விட இன்றைக்கு நிறைய விடயங்களை இங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருந்தது. உண்மையாவே இந்த விருதுகளையும் எல்லாமே இந்த காணொலியில பகிர்ந்து கொள்றதுக்குரிய நோக்கம் ஆஹ் இதெல்லாமே எங்கட திறமைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமா தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். அதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதா இருந்தது. ஆஹ் தங்கச்சிக்கு மிக்க நன்றி. உங்களுடைய இந்த இசைத்துறையில இன்னும் நீங்கள் விரும்பிய லட்சியத்தை அடையணும்னு சொல்லி எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துறோம். ஆஹ் உண்மையாவே இது ஒரு அங்கீகாரம். இதை தாண்டி இன்னும் உலகளாவிய ரீதியில நடக்கக்கூடிய பல போட்டிகளில் பங்கு பற்றி உங்களுடைய திறமையை ஆஹ் நீங்கள் நிலைநிறுத்தணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வேளையில ஞாபகப்படுத்தி கொண்டு மிக்க நன்றி தங்கச்சி, வாழ்த்துக்கள், நன்றி. இவ்வளவு தான் இந்த காணொளி. ஆஹ் மீண்டும் இன்னொரு அழகான ஒரு வீடியோல சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பாய்.